Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Colorful collections, trending fashions, the Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த அதிசார குரு பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? குரு பகவான் உங்களை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடத்திற்கு வருகிறார். ஆஹா, அஷ்டம குரு ஸ்டார்ட் ஆயிருச்சுரா. பொதுவாகவே இந்த எட்டாம் இடத்திலே நான்கு குடைவன் உச்சம் படும் போது என்ன நடக்கும்னா, உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை, ப்ரமோஷன் இதெல்லாம் உங்ககிட்ட வரும். எட்டாம் இடத்திலே குரு உச்சம் பெறுகிறார். சந்திரனுடைய வீட்டுல குரு சந்திர யோகம். சொத்து சொத்தா வாங்க போறீங்க, சொத்து சொத்தா வாங்க போறீங்க. தனுசு ராசிக்காரர்கள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், யாரும் உங்களை அங்கீகாரம் செய்யவில்லை என்று வருந்தாதீர்கள். உங்கள் முயற்சியை கைவிடாமல் நீங்கள் சென்றீர்களானால் இந்த முயற்சி ஒரு நாள் உங்களை காப்பாற்றும். காரணம், உலகெங்கிலும் இருக்கும் ibc Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த அதிசார குரு பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? அதிசார குரு பெயர்ச்சி, you are the childrens of the Guru. தனுசு ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே குருவினுடைய பிள்ளைகள். அதனால உங்களுக்கு என்ன நடக்கும் என்று பார்க்கிறோம். குரு பகவான் உங்களை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடத்திற்கு வருகிறார். ஆஹா, அஷ்டம குரு ஸ்டார்ட் ஆயிருச்சுரா. உண்மையை சொல்லப்போனா உங்களுக்கு இது பேட் டைம். அக்டோபர் பதினெட்டுலேருந்து இந்த டிசம்பர் வரைக்குமான முன்னோட்டம் இருக்கு இல்லையா, இதுதான் அடுத்த வருஷம் மே மாதத்துக்கு அப்புறம் உங்களை என்ன பண்ண போறாருங்கிறத ஒரு முன்னோட்டமாக காட்ட போகுது. இருந்தாலும் எட்டுக்குடையவன் சும்மா உங்களுக்கு மட்டும்தான் எல்லாமே எக்ஸ்ட்ரா பாயிண்ட்னு வச்சுக்கோங்களேன். தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் வந்தால் கூட என்ன ஆகும், உங்களுக்கு மட்டும்தான் எக்ஸ்ட்ராவாக நடக்கும். ஏன்னா எல்லாருக்கும் சந்திரன் எட்டுல மறைஞ்சா அது சந்திராஷ்டமம். தனுசு ராசிக்காரங்களுக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் மறைஞ்சா சந்திராஷ்டமமே ஆட்சி பெற்ற சந்திரன். வசூல்லையே வீரபாண்டிய வசூல் மாதிரி உங்களுக்கு மட்டும்தான் அந்த ஆட்சி பெற்ற சந்திராஷ்டமம், உச்சம் பெற்ற எட்டு கூடையவன் எல்லாமே ஒரு டோஸ் அதிகம். ஏன்னா you are the childrens of Guru. Sir, இவருக்கு சில்ட்ரன்ஸ் ஆஃப் குரு குருன்னு சொல்லி சொல்லி எனக்கு எக்ஸ்ட்ரா ரெண்டு அடி விழுகுது, என்ன சார் பண்ணுறது? நம்ம யார், நீங்கள் யார், எவ்வளோ பெரிய ஒரு ஆளுடைய பையன் அப்படின்னா நீங்கள் அப்பாவோட நீங்கள் எக்ஸ்ட்ரா படிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க. நான் தான் வந்து சச்சின் டெண்டுல்கரோட பையன், ஓகே அப்படின்னா அப்பாவோட அதிகமாக சதம் அடிக்கணுமான்னு தான் உங்களை எதிர்பார்ப்பாங்க. வேறு வழி இல்லை, நீங்கள் நார்மல் பர்சன் கிடையாது. ஸோ அப்போ தனுசு ராசிக்காரர்கள் எட்டாம் இடத்துல வருகின்ற குரு உச்சமடைகிறார். இருந்தாலும் குரு உங்களை பெருசாக ஒன்றும் பண்ண மாட்டார். ஏன்னா அது அவருடைய ராசி. இப்போ இந்த வருடம் ஒரு வித்தியாசமான விஷயம் என்னன்னா, குரு உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார், ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார், அண்ட் ஆல்சோ நான்காம் இடத்தை பார்க்கிறார். உச்சம் பெற்ற குரு. பொதுவாகவே இந்த எட்டாம் இடத்திலே நான்கு குடைவன் உச்சம் படும் போது என்ன நடக்கும்னா, உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை, ப்ரமோஷன் இதெல்லாம் உங்ககிட்ட வரும். ஆனால் அது எப்படி வரும்னா ரொம்ப கஷ்டப்பட்டு வரும்.
பல பரிசோதனைகளுக்கு உட்பட்டு தான். இப்போ தங்கத்தை என்ன பண்ணுறாங்க, ரொம்ப ஈஸியாக மற்ற விஷயங்களை தான் உருக்கிடுறாங்க. ஆனால் தங்கத்தை மட்டும்தான் ரொம்ப புடம் போட்டு ரொம்ப பாடாப்படுத்துகிறாங்க. காரணம் என்னென்னா அது தங்கம். தங்கம் கூட தன்னை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. வெற்றியாளர்கள் ஒவ்வொரு நேரத்திலும் தன்னை நிரு நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு உள்ளாகிறார்கள். ஒரு குத்துச்சண்டை வீரன் கூட தன்னை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறான். வெற்றியாளர்களுக்கு மட்டும்தான் இந்த சாபம். ஏனென்றால் இந்த வெற்றியாளர்கள் தன்னை ப்ரூவ் பண்ணிட்டே இருக்கணும். இப்போ நார்மல் பர்சன் எடுத்தீங்கன்னா ப்ரூவ் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. அவர் ஒரு சாதாரண வாழ்க்கை வாழ்ந்தால் போதும். ஆனால் வெற்றியாளர்கள்னு ஆயிட்டா ஒவ்வொரு இடத்துலையும் சதம் அடிக்கணும், ஒவ்வொரு விஷயத்துலையும் அச்சீவ் பண்ணணும். நல்லா படிக்கிற பையன் தொண்ணூத்தஞ்சு மார்க்லாம் பத்தாது, தொண்ணூத்தெட்டு மார்க் எடுக்கணும், நூறு மார்க் எடுக்கணும். அப்போ தான் நல்லா படிக்கிற பையன். ஆனால் இவன் நூறு மார்க் எடுத்தால் கூட மற்றவங்க என்ன சொல்ல போகிறாங்க, எனக்கு தான் தெரியுமே நீ எடுப்பன்னு அப்படின்னு ஒரு வாரத்தில் ஒரு வாரத்தில் முடிச்சிருவாங்க. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே you are always higher than எல்லா விஷயங்கள்லையுமே உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டோஸ். அப்போ பன்னிரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதால், எட்டுக்குடைய உச்சம் பெற்ற அந்த நான்கு கூடையவன் எட்டாம் இடத்துல உச்சம் பெறுவதால் ப்ரமோஷன் கொடுப்பாங்க, பாடாப்படுத்தி கொடுப்பாங்க. உங்களுக்கு இந்த வருஷம்தான் வந்து அப்போ தான் இன்டர்னல் எக்ஸாம்ஸ்லாம் வரும். டிபிஎம் எழுதணும், டிக்யூஎம் எழுதணும், கியூஏஎஸ் எழுதணும், ஐஎஸ்ஓ எழுதணும், என்னென்ன சர்டிஃபிகேஷன் கோர்ஸ் உலகத்தில் இருக்கோ இது எல்லாத்தையும் எழுதுனா தான் நீங்கள் வந்து லெவல் சிக்ஸ் பாஸ் ஆவீங்க. அப்போ தான் எம் சிக்ஸ் கிடச்சி அப்படிலாம் சொல்கிறாங்கல்ல, அப்போ தான் அடுத்த லெவல் அதிகாரி ஆவீங்க. அப்போ தான் அசிஸ்டன்ட் ஜென்ரல் மேனேஜர். அதுக்கப்புறம் ஏன்டா என்ன பத்து வருஷம் வேலை செய்ய சொன்னீங்க, பத்து வருஷம் சீனியாரிட்டி பண்ணால் அடுத்த போஸ்டிங்னு சொன்னீங்க, நான் அதையும் பண்ணேன் சார். அது வேறு டிபார்ட்மெண்ட், அது விசுவாசம். இது வேறு டிபார்ட்மெண்ட், இது அறிவு. அறிவை கொண்டு ஜெயிக்கணுமா, விசுவாசத்தை கொண்டு ஜெயிக்கணுமா, ரெண்டும் வேணுங்க. ஏன்னா என்னை மட்டும் இப்படி படுத்துறீங்க? ஏனென்றால் சில பேருக்கு என்னன்னா, நம்ம கம்பெனியில் நேற்று வரைக்கும் வந்தவங்கெல்லாம் ரொம்ப சீக்கிரமாக ப்ரொமோஷன் வாங்கியிருப்பாங்க. ஆனால் நம்ம வர்றப்போ தான் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. அது நம்ம வந்த நேரம் அப்படி. எட்டாம் இடத்துல குரு உச்சம் பெறுகிறார். சந்திரனுடைய வீட்டில் குரு சந்திர யோகம். சொத்து சொத்தா வாங்க போறீங்க, சொத்து சொத்தா வாங்க போறீங்க. தனுசு ராசிக்காரர்கள் இந்த வருடம் வாங்குற சொத்து மாதிரி வேற எந்த வருடமும் வாங்க போவதில்லை. அவ்வளவு அழகாக அவ்வளவு அற்புதமாக விஷயங்கள்லாம் நடக்க போகுது. ஆயுசுக்கு ஆபத்துன்னு நினைக்கிறவங்கெல்லாம் தனுசு ராசிக்காரர்கள், இது யாராவது நோயாளிகள் இருந்தால் தயவுசெய்து சந்தோஷப்படுங்க. உங்களுக்காகவே இந்த பதிவு வந்திருக்கு. என் வீட்டுக்காரர் தனுசு ராசி சார், ரொம்ப முடியாமல் இருக்கார் சார், ஆபத்தாக இருக்காரு, டாக்டர் சொல்லிட்டாங்க. கவலைப்படாதீங்க, எந்திரிச்சு நடப்பார், ஓடுவார். இந்த குரு பகவான் உயிரை காப்பாற்றிடுவார். எட்டுக்குடைய எட்டாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறுகிறார். உச்சம் பெறுகின்ற குரு பகவான் குருச்சந்திர யோகம் தருகிறார். இந்த வருடம் மட்டும்தான் இந்த குரு பெயர்ச்சிக்கு டபுள் டமாக்கா ஆஃபர். என்ன டபுள் டமாக்கா? குருச்சந்திர யோகமும் வருகிறது, குரு உச்சமும் பெறுகிறார். உச்சம் பெற்ற குரு ஒன்பதாம் பார்வையாக வக்கர சனியை பார்க்கிறார்.
எல்லாம் ஒரே நாளில் நடக்குது. பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்த்து விட்டால் இல்லற வாழ்க்கையில் பிரச்சனைகள்லாம் சரியாயிடும். தம்பதிகளுக்குள்ள இன்டிமேசியே இல்லை சார், நாங்கள் சந்திச்சுக்கிறதே இல்லை சார் முதல்ல, இதெல்லாம் சரியாயிடும். ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது தனப்பிராப்தி, பணம் பல வழிகளில் வருகிறது. நான்காம் இடத்துல இந்த ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயம் கன்ஃபார்ம் ஆகுது. எப்படியோ என்ட்ரன்ஸ் எக்ஸாம் தான், அது எப்படியாவது எழுதி பாஸ் பண்ணலாம். ஒரு சிறுவன் இருந்தான் நண்பர்களே, ஒரு பாறை இருக்கிறது, ஒரு சிறுவன் இருக்கிறான். அந்த சிறுவன் அந்த பாறையை உடைத்து எப்படியாவது சிற்பியாக வேண்டும் என்பது அவனுடைய ஆசை. அப்போ தினசரி அவனுக்கு அந்த பெரிய டூல்ஸ் எல்லாம் கிடையாது, அவனுக்கு இருக்கிறது பழைய டூல்ஸ் தான், செகண்ட் ஹேண்டு தான் வாங்கியிருந்தான், காசு இல்லை. அப்போ போய் அதை தட்டி தட்டி பார்க்குறான். சின்ன பையன், அவனால் தட்ட முடியல, கையெல்லாம் வலிக்குது, விரல்லேருந்து ரத்தமெல்லாம் வருது, அடிபட்டு இப்படி இந்த கொத்தும் போது அடிபட்டு அடிபடுது. அப்போ ரொம்ப ரொம்ப நாள் ட்ரை பண்ணுறான். எல்லாம் சிரிக்கிறாங்க, இவர் சிற்பியாக என்ன பண்ண போறார் இவர் என்று. அப்போ ஒரு கட்டத்தில் வெறுத்து போய் என்ன பண்ணுறான், தான் தோல்வி விட்டுறதாக உணர்கிறான். என்னடா நம்மளால் ஒரு சிற்பம் செதுக்க நம்ம லாயக்கற்றவர்னு. அப்போது அந்த ஊரில் ஒரு பெரியவர் ஒருத்தர் அவரோட கடைக்கு போய் உட்காந்து வருத்தப்படுறார். அந்த பெரியவர் என்ன சொல்றார், அவர் கையில் ஒரு விளக்கு இருக்கு, அந்த விளக்கு எடுத்து காட்டுறார். இந்த விளக்கு பார்த்தியா, ஒரு காலத்திலே இருளில் இருந்தபோது இந்த விளக்கு தான் எனக்கு வெளிச்சம் கொடுத்தது, இப்போ பார் அந்த விளக்கு எப்படி கிடக்கு பார் என்று சொல்கிறார்கள். அப்போ அந்த விளக்கை பார்க்குறாரு, அதில் திரி சரியா இல்லை, அது ஒழுங்காக வந்து அந்த கண்ணாடிகள் உடைந்திருந்தன எல்லாம். அந்த விளக்கு அவரை கைவிடவில்லை, அவர்தான் அந்த விளக்கை கைவிட்டு விட்டார் என்பதை நான் உணர்ந்தேன். பிறகு அந்த விளக்கை பத்திரப்படுத்திக்கிட்டு அதே மாதிரி வேற விளக்கு இங்கே பார் பண்ணி பத்திரமா வச்சிருக்கேன் என்று சொன்னாராம். எதற்கு சொல்ல வருகிறேன் என்றால், முயற்சி என்றும் கைவிடாது, நாம் தான் முயற்சியை கைவிட்டு விடுகிறோம் அப்படிங்கிற எண்ணத்தை அவனுக்கு உணர்த்துறாராம். அதுக்கப்புறம் அவன் போய் திரும்பவும் சிற்பம் செதுக்கிட்டே இருக்கான். ஒரு மிகப்பெரிய சிங்கத்தினுடைய சிற்பத்தை செதுக்கிட்டான். அந்த சிற்பத்தை பார்த்து அனைவரும் ப அப்படியே வியந்து போறாங்க, எப்படி இதை பண்ணா அப்படின்னு சொல்லி. இதை செதுக்கியே தீர வேண்டும் என்ற தீராத எண்ணம் தான் அந்த சிங்கமாக மாறி நிற்கிறது. ஒரு பெரிய பணக்காரர் வர்றார், அந்த சிங்கத்தை வாங்குறார், அவனை எல்லா சிற்ப கல்லூரிகள்லையும் படிக்க வைக்கிறார். பெரிய பெரிய மேதைகள்கிட்ட படிக்க அவன் பெரிய மேதை. இது உண்மை கதை. வாழ்க்கையிலே ஒரு விஷயத்தை அடையும் பொழுது தனுசு ராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்திலே நான்கு கோடி உச்சமாகி விட்டானே, என்னை மட்டும்தான் இப்படி உரசுகிறார்கள், எனக்கு மட்டும்தான் அத்தனை பரீட்சை என்று வருந்தாதீர்கள். புத்திசாலிகள் எங்கு கற்றோருக்கு செல்லும் இடமெல்லாம் சிறப்பு. கற்றோரை ஒண்ணுமே பண்ண முடியாது. அறிவை எதிர்த்து இந்த உலகத்தில் ஒரு ஆயுதமும் இன்று வரை கண்டுபிடிக்கப்படவில்லை. உலகத்தில் அறிவுக்கு எதிராக எந்த ஆயுதமும் இல்லை. உன்னொரு அறிவு தான் அதற்கு ஆயுதம். அறிவுக்கு எதிராக வேற எதுவும் பண்ண முடியாது. இல்லை சார், என் கம்பெனியில் தொடர்ந்து இவன் போட்டு கொடுத்துட்டே இருக்கான் சார், இவன் இருக்கிற கம்பெனியில் நான் இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன் சார். அப்படிலாம் முடிவு பண்ணாதீங்க. அறிவுங்கிற அந்த பிரகாசமான வெளிச்சத்தின் முன்னாடி இதெல்லாம் ஒண்ணுமே இல்லாமல் போயிடும். நண்பர்களே, சூரியனை பார்த்து ஏதோ குறைக்குதுன்னு சொல்றாங்க. அந்த ஏதோ ஒன்று குறைக்குது பார்த்தீங்களா, அது குறைக்குதுங்கிறது சூரியனுக்கே தெரியாது.
ஏன்னா சூரியனுடைய ரேடார் ரொம்ப பெருசு, இதை குலைச்சிக்கிட்டு இங்கே தான் இருக்கும். சூரியனுடைய கண்ணுக்கு முன்னாடி இதெல்லாம் தெரியவே தெரியாது. சூரியனுக்கு அந்த அன் அன்வான்ட் நியூஸ் அந்த இது நினச்சிக்குது, நம்ம இதை பார்த்து குலைக்கிறோம், அது டிஸ்டர்ப் ஆகுதுன்னு. அது அதை சண்டை அதுக்கு அது இருக்கிறதே தெரியாது. அதான் உண்மை. தனுசு ராசிக்காரர்கள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். யாரும் உங்களை அங்கீகாரம் செய்யவில்லை என்று வருந்தாதீர்கள். உங்கள் முயற்சி கைவிடாமல் நீங்கள் சென்றீர்களானால் அந்த முயற்சி ஒரு நாள் உங்களை காப்பாற்றும். காரணம், அறிவுக்கு நிகரான சக்தி இன்று வரை உலகத்தில் எதுவும் கண்டுபிடிக்கப்படவில்லை. அதனால சந்தோஷமா இருங்க. ப்ரமோஷன் கிடைக்க போகுது. இந்த வருடம் எட்டுக்குடையவன் உச்சம். என்ன சார் அஷ்டம குரு போய் இப்படி சொல்றீங்க? உங்களுக்கு மட்டும் அஷ்டம குருவாக இருந்தாலும் நல்ல குரு தான். நம்ம கோவமா இருக்கா சார் என் ஒய்ஃபு இருந்துட்டு போறா சார், என் ஒய்ஃப் தானே, அவ்வளவுதான். அந்த மாதிரி தான் எட்டு எட்டாம் இடத்துல குரு உச்சம் சார், எங்காலு my father அப்படின்ட்டு போங்க. அதனால உங்கள் ஃபாதருங்கிறதுனால உங்களுக்கு உங்களுக்கு வந்து என்ன சொல்றது, உங்களுக்கு விதி விலக்கு. ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். I B C customer care executives உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் எனக்கு தகவல் வந்துடும். டக்கல் சிஸ்டத்தில் கூட எங்கிட்ட பேசலாம். ஃபேமிலி ஜாதகமாக கூட நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. நிறைய ஆஃபர்ஸ் கம்பெனி தராங்க. குரு பெயர்ச்சிக்கு ஃபோன் பண்ணலன்னா வேற எப்போ ஃபோன் பண்ண போறீங்க? உடனடியாக கால் பண்ணுங்க. I am waiting for your call. மீண்டும் ஒரு நல்ல பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
I B C Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் திரைசை பின்னணி பாடகர், நாட்டுப்புற இசை பாடகர் வேல்முருகன் பேசுகிறேன்.
நான் உங்கள் பின்னணி பாடகி மாலதி லக்ஷ்மண்.
நான் உங்கள் நாட்டுப்புற பாடகி சுகந்தி.
அடியேன் கோல்டு தேவராஜன்.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய்
தக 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 தகவன ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா.
I B C Bakthi
முன்னெடுத்திருக்கிற
பக்தி பரவசம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு
மாபெரும் பக்தி இசை நிகழ்ச்சி நடக்க இருக்கு.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் சேந்தமங்கலம் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும்
அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் வளாகத்துல
திறந்தவெளி அரங்கில் அமைக்கப்பட்டிருக்கும் பிரம்மாண்ட மேடையில் நாங்கெல்லாம் பாட வரோம்.
பழம் நீயப்பா, ஞான பழம் நீயப்பா, தமிழ் ஞான பழம் நீயப்பா.
திருவேற்காட்டில் அமர்ந்தவளே கருமாரி அம்மா, அகிலமெல்லாம் முன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி, அகிலமெல்லாம் முன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி.
மறந்துடாதீங்க, ஆகஸ்ட் பதினஞ்சு மாலை அஞ்சு மணிக்கு
இந்த பக்தி இசை நிகழ்ச்சி நடக்க இருக்கு. அம்மன் அருள் பெற்று நீங்க எல்லாரும் வந்திருந்து எங்களுக்கும் ஆதரவு தெரிவிக்குமாறு பணிவன்போடு கேட்டுக்கிறேன்.
நாங்கள் உங்களுக்காக ரெடியாக காத்துட்ருப்போம்.
நாங்கள் எல்லாம் உங்களுக்காக காத்துட்ருப்போம்.
அனைவரும் வர வேண்டும்.
உங்க எல்லாரையும் அங்கே சந்திக்கிறேன்.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Colorful collections, trending fashions, the Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.